தமிழர்களுடைய போராட்டத்திற்காக தங்களை அர்ப்பணித்தவர்களுக்கான சிலைகளை அமைக்கப் போவதாக யாழ்ப்பாணத்தில் நடந்த பொன் சிவகுமாரனின் நினைவு தினத்தில் வைத்து அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தமிழர்களுடைய போராட்டம் அல்லது தமிழர்களுடைய விடுதலை போராட்டம் என்றாலே முற்று முழுதாக ஒரு வலிமையான நீண்ட போராட்டத்தினை நடத்தியவர்கள் விடுதலை புலிகள். ஆனால் அந்த விடுதலை புலிகளுக்கு எதிராக அரசாங்கத்துடன் நின்று செயற்பட்டவரும் பல செயற்பாடுகளை முன்னெடுத்தவருமான இந்த டக்ளஸ் தேவானந்தா என்பவர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் சிலையை அமைக்கப் போகின்றாரா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கான அஞ்சலி செய்வதற்கு கூட இந்த அரசாங்கம் அனுமதி வழங்காமல் பல்வேறு தடைகளை விதித்து வருகின்ற இந்த நிலையில் இந்த அரசாங்கத்தின் ஒரு அமைச்சரவை அந்தஸ்து பெற்ற அமைச்சர் ஒருவர் இவ்வாறு கூறியிருப்பது என்பது பல்வேறு சந்தேகங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்தேகங்கள் சர்ச்சைகள் தொடர்பாக தொடர்ந்து வருகின்ற வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், இது JZTamil Report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால்தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அதாவது EPDP கட்சியின் செயலாளர் நாயகமாக உள்ளவர் டக்ளஸ் தேவானந்தா. அவர் இலங்கையில் மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்களுடன் இணைந்து பல அமைச்சு பதவிகளை வகித்து வந்திருந்தார். அந்த வகையில் 2014ஆம் ஆண்டு அவர் பாரம்பரிய கைத்தொழில் மற்றும் சிறுதொழில் முயற்சி அமைச்சராக இருந்தபோது ஒரு செயற்பாட்டினை முன்னெடுத்திருந்தார். குறிப்பாக Tamil மன்னர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் சிலை அமைப்பது தொடர்பாக அவர் அந்த முயற்சியினை மேற்கொண்டிருந்த போது சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களும் சிங்கள அமைச்சர்களும் சில எதிர்ப்புகளை காட்டியிருந்தனர். இருப்பினும் அந்த முயற்சியினை அவர் கைவிடாமல் முன்னெடுத்திருந்தார். அந்த வகையில் யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம் சுற்றுவட்ட பாதையில் மூன்று மன்னர்களுடைய சிலை அமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பண்டாரவன்னியன், எல்லாளன், பரராஜசேகரன் ஆகிய மன்னர்களுக்கான சிலை அமைக்கப்பட்டு அவரை அதை திறந்தும் வைத்திருந்தார். தற்பொழுதும் அந்த சிலை பராமரிப்பிலேயே இருந்து வருகின்றது. இதன் பின்னர் 2021ஆம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தா வேறு சில ஒரு முயற்சியினை எடுத்திருந்தார். குறிப்பாக யுத்தத்தில் உயிரிழந்த அனைத்து உயிர்களுக்குமான பொது நினைவு தூபியை அமைத்து அங்கு நினைவேந்தல் பொது நாளாக அறிவிப்பது சம்பந்தமாக அவருடைய அந்த முயற்சிக்கு Tamil தரப்பில் இருந்து பல்வேறு எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டிருந்தன. குறிப்பாக Tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக இதனை எதிர்த்திருந்தனர். அது தவிர யாழ்ப்பாணத்தினை தளமாக கொண்டு இயங்குகின்ற சில சிவில் அமைப்புகளும் இது அந்த செயற்பாட்டினை கடுமையாக எதிர்த்திருந்தனர். குறிப்பாக கொல்லப்பட்டவர்களுக்கும் கொலை செய்யப்பட்டவர்களுக்குமான ஒரு பொது தூபி அமைக்கப்பட்டால் அதில் யார் சென்று அஞ்சலி செலுத்துவது, அங்கு யாரை அஞ்சலிப்பது என்ற ஒரு கேள்வியினையும் எழுப்பியிருந்தனர். இவ்வாறான அந்த கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியில் பொது நினைவு தூபி அமைத்து பொது நினைவு நாள் பிரகடனமும் கைவிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் தற்பொழுது மீண்டும் ஒரு முயற்சியினை டக்ளஸ் தேவானந்தா எடுத்துள்ளார். அதாவது யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற பொன் சிவகுமாரனின் 50வது ஆண்டு நினைவு நாளில் கலந்து கொண்டிருந்த அவர் அங்கு ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார். அந்த நிகழ்வில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் பொன் சிவகுமாரனுக்கு அஞ்சலி செலுத்திய பின்பு அங்கு ஒரு உரையினை மாற்றியிருந்தார் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. அந்த உரையின் போது பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். தமது போராட்டம், அது தவிர இந்திய இலங்கை ஒப்பந்தம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை பேசியிருந்தார். இவ்வாறான விடயங்களை பேசிய பின்பு நன்றி கூறி அங்கிருந்து புறப்படுவதற்கு ஆயத்தமாக இருந்தார். இருப்பினும் தான் ஒரு விடயத்தினை மறந்துவிட்டேன், அதை திருப்பி சொல்ல வேண்டும் என்று மீண்டும் அந்த மேடைக்கு வந்திருந்தார். அவ்வாறு வந்த அவர் தமிழர்களுடைய போராட்டத்திற்கு தங்களை அர்ப்பணித்தவர்களுக்கான சிலைகளை தான் அமைக்கப் போவதாகவும், இந்த நடவடிக்கையின் போது கட்சி பேதங்களோ அல்லது இயக்க பேதங்களோ இல்லாமல் இந்த சிலை அமைப்பதை தான் முன்னெடுப்பேன் என்றும், தன்னுடைய காலத்தில் இதை செய்து முடிக்க வேண்டியது என்பது தன்னுடைய விருப்பம் என்றும் அங்கு கூறி சென்றிருந்தார். இவ்வாறு அவர் கூறியதில் இருந்து சில விடயங்களை எடுத்து பார்த்தால், குறிப்பாக தமிழர்களுடைய போராட்டம் என்றாலே Tamil ஒரு முழுமையான அல்லது முற்று முழுதாக ஒரு நீண்ட வலிய ஒரு போராட்டத்தினை நடத்தியவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள். அவர்கள்தான் Tamil மக்களுடைய போராட்டத்தின் முதல்வர்களாக இருக்கின்றார்கள். இந்த வகையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இவர் சிலை அமைக்கப் போகின்றாரா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளை அரசாங்கத்துடன் சேர்ந்து வெளிப்படையாக எதிர்த்து பல்வேறு செயற்பாடுகளை செய்திருந்த இந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கும் சிலை அமைக்கப் போகின்றாரா அல்லது அவர் சார்ந்தவர்களுக்கும் சிலை அமைக்கப் போகின்றாரா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. இது ஒரு புறம் இருக்கையில் Tamil மக்களின் நன்மை கருதி பல்வேறு வழிகளில் போராடிய குறிப்பாக தியாக தெய்வம் திலீபன், அன்னை பூபதி போன்றவர்களுக்கும் இவர் சிலை அமைப்பாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கும் மேலாக யுத்தம் முடிந்து இந்த 15 வருடங்களில் Tamil மக்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை சுதந்திரமாக மேற்கொள்வதற்கே பல்வேறு இடர்களை இந்த அரசாங்கம் கொடுத்து வருகின்றது. குறிப்பாக நீதிமன்ற தடைகளை விதிப்பது, கைது செய்வது, விசாரணை கலைப்பது என்ற பல்வேறு இடர்களை அவர்கள் செய்து வருகின்றார்கள். இவ்வாறான நிலையில் தற்பொழுதுள்ள இந்த ரணில் விக்ரமசிங்கவன் அரசாங்கத்தில் கூட கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு இடர்கள் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக நீதிமன்ற தடை உத்தரவின் பேரில் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். நிகழ்வுகளை காவல்துறையினர் குழப்பியிருந்தனர். இவ்வாறான நிகழ்வுகள் தற்பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் நடந்து வருகின்ற நிலையில் அவருடைய இந்த அரசாட்சியின் அமைச்சரவை அந்தஸ்து பெற்ற அமைச்சர் இவ்வாறான ஒரு கருத்தினை கூறியிருப்பது என்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புவதாகவும் பல்வேறு சர்ச்சைகளை எழுப்புவதாகத்தான் உள்ளது. டக்ளஸ் தேவானந்தா அந்த பொன் சிவகுமாரனின் நினைவு தினத்தில் வைத்து கூறிய கருத்துக்கள் அல்லது அவருடைய முழுமையான உரையினை தொடர்ந்து தருகின்றேன். அதை நீங்கள் பார்க்கலாம்.
தியாகி பொன் சிவகுமார் அவர்களது 50வது நிகழ்வு தினத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய அஞ்சலியை செலுத்த வந்திருக்கின்ற அதனுடைய ஏற்பாட்டாளர்கள், அதேபோல சிவகுமாரின் சகோதரி சிவகுமாரி அவர்களே, தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களே, EPRLF இயக்கத்தினுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே, டெலோ முக்கியஸ்தர் விந்தன் கனகரட்னம் அவர்களே, டெலோ முக்கியஸ்தர் MK Sivajilingam அவர்களே, EPRLF முக்கியஸ்தர் சர்வேஸ்வரன் அவர்களே மற்றும் சச்சி அண்ணன் அவர்களே மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தியாகி பொன் சிவகுமார் அவர்களது நினைவு தினத்தில் கலந்து கொண்டு எனக்கு முன்னால் பேசியவர்கள் அவரது வரலாறுகள் தொடர்பாக, அவருடைய தியாகம் தொடர்பாக, எதிர்காலம் தொடர்பாக எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எனக்கு தியாகி பொன் சிவகுமார் அவர்களோடு நேரடியான பரிச்சயமோ தொடர்போ இல்லை. ஒன்று வயது வித்தியாசம், மற்றது வயது வித்தியாசங்கள் வெவ்வேறு நிலைமைகள் காரணமாக நேரடி தொடர்பு இல்லை. ஆனால் அவரோடு செயல்பட்டவர்களோடு எனக்கு பிற்காலத்தில் நெருக்கமான தொடர்புகள் இருந்தது. அந்த வகையில் இதில் தோழர் தவராசா, அதே போல பிரான்சிஸ் என்று சொல்லப்படுகின்ற கிபி அரவிந்தன், ஆனால் அவரும் நானும் 78ஆம் ஆண்டு ஈரோஸ் அமைப்பிலிருந்து பாலஸ்தீன விடுதலை இயக்கத்திற்கு பயிற்சிக்கு சென்றவர்களுடைய மூன்றாவது குழு என்று நினைக்கின்றேன். வந்த வகையில் அந்த பயிற்சி நேரங்களிலும் சரி அல்லது ஈரோஸ் அமைப்பில் இருக்கின்ற பொழுதும் சரி அவர்கள் அதை சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு முக்கிய பெண் போராளியை மறந்துவிட்டு அங்கயற்கண்ணி அவர்கள், மற்றது சச்சி அண்ணா அவர்கள், அனைவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதில் இந்த சிவகுமார் அவர்களது சிலைகள் 3 தடவைகள் உடைக்கப்பட்டதாகவும், அதே நேரத்தில் அதே காலகட்டத்தில் வேறு பல சிலைகளும் உடைக்கப்பட்டது எங்களுக்கு வரலாற்றில் தெரியும். அப்போ இதில் சிவகுமாருடைய சிலையினுடைய பின்னணி வேறு, ஔவையார் அவர்களுடைய சிலையினுடைய பின்னணி வேறு, வித்தியாசம் தெரியாமல் அவர்கள் எல்லாத்தையும் ஒன்றாக இணைத்து உடைத்திருக்கின்றார்கள் போல இருக்கின்றது. ஆனால் இந்த 3 தடவை பிறகு அதை நாங்கள் நம்பிக்கையோடு தத்துணிவோடு தான் நாங்கள் அதை நியமித்திருக்கின்றோம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, என்னுடைய அந்த தேசிய நல்லிணக்கம், என்னுடைய அந்த தேசிய நல்லிணக்கம். அதுபோல் நான் வேறு பல உதாரணங்களையும் நான் இங்கு சொல்லலாம். மடத்தடியில் உங்களுக்கு தெரியும், அந்த அரச மரத்துக்கு கீழே கான்கிரீட் போட்டு புத்தர் சிலையை கொண்டு வர இருந்தவர்கள். நாங்கள் அதை சம்பந்தப்பட்டவர்களோடு கையாண்டு அந்த இடத்துக்குரியவர் புத்தர் அல்ல, அந்த இடத்துக்குரியவர் தனிநாயகம் அடிகளார் என்று சொல்லி அவரை நாங்கள் அங்கு நிறுவியிருக்கின்றோம். அதுபோல் நான் என்னுடைய தேசிய நல்லிணக்கத்துக்கு நான் பல உதாரணங்களை நான் சொல்லலாம். ஆனால் இங்கு இன்று இந்த பொன் சிவகுமாருடைய நினைவு தினத்தில் இன்று பல கட்சிகள் இங்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்றார்கள். சில வேளை நான் எல்லாரோடையும் சேர்ந்து வந்தது இது முதல் தடவையாக இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். இது ஒரு பொது நோக்கத்தோடு ஒரு பொது எண்ணத்தோடு தான் எல்லாரும் வந்திருக்க முடியும் என்று நினைக்கின்றேன். அப்போ பொன் சிவகுமார் அவர்கள் என்னத்துக்காண்டி போராடினாரோ அல்லது என்ன நோக்கத்திற்காக அவர் தன்னை அர்ப்பணம் செய்தாரோ அதுபோலதான் இங்கு ஆயுத போராட்டத்தில் நேரடியாக ஈடுபட்டவர்களும் இருக்கின்றார்கள், அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்களும் இருக்கின்றார்கள். அது ஒரு Tamil மக்களுடைய, Tamil தேச மக்களுடைய அரசியல் உரிமை, அவருடைய கௌரவம், அவர்களுக்கான ஒரு சமத்துவமான வாழ்க்கை இந்த நாட்டில் அமைய வேண்டும் என்பதுதான் அந்த நோக்கமாக இருந்தது. அந்த வகையில் தான் நாங்கள் எல்லாரும் ஆயுதம் தூக்கி போராடினாங்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த போராட்டம் பலவீனப்பட்டு திசை திரும்புகிற போராட்டம், நாங்கள் எல்லாரும் ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு நம்பிக்கையோடு தான் ஆயுத போராட்டத்தை ஆரம்பித்த நாங்கள் ஆயுத போராட்டத்துக்கு கூடாகத்தான் நாங்கள் எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய விடுதலையை அல்ல எங்களுடைய மக்களை பாதுகாக்கலாம் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லாரும் ஆரம்பித்த நாங்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த போராட்டம் பலவீனப்பட்டு திசை திரும்பி விட்டது. அந்த நேரத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்டது. அப்போ அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கூடாக நாங்கள் முன்னோக்கி செல்லலாம் என்ற ஒரு நடைமுறை சாத்தியமான எண்ணத்தோடு தான் சகல கட்சிகளும் சகல இயக்கங்களும் முன்வந்தவர். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த எண்ணத்தை கூட இந்த உள்ளின்று கொள்ளுகின்ற அந்த கொள்கை அல்லது அந்த நடைமுறை காரணமாக அதுவும் பலவீனப்பட்டு நாங்கள் இன்றைக்கு இந்த நிலையில வந்திருக்கின்றோம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, நாங்கள் இந்த நிலையில இருந்து மீளலாம். ஆனால் மீள்வதற்கான ஒரு சரியான நடைமுறைகளை முன்னெடுப்போமாக இருந்தால் நான் நம்புகின்றேன் நாங்கள் இதிலிருந்து மீளலாம். இப்ப என்ன மாதிரி இந்த பொன் சிவகுமாருடைய சிலை மூன்றாவது தடவைக்கு பிறகு அந்த சூழல் இருந்தும் அது தகர்க்கப்படாமல் இருக்கின்றதோ அந்த தேசிய நல்லிணக்கம், அந்த தேசிய நல்லிணக்கம் என்பது அடிமைத்தனமான வாழ்க்கையோ அல்லது கூல கும்பிட்டு போடுறது அல்ல. எங்களுடைய தளத்தில் இருந்து கொண்டு எங்களுடைய ஒரு யதார்த்தமான அல்லது ஒரு ஒரு நடைமுறை சாத்தியமான ஒரு வேலை திட்டங்களோடு நாங்கள் முன் செல்வோமாக இருந்தால் நிச்சயம் அதை அடையலாம் என்று கூறி, நான் இங்கு பல கட்சிகள் இருக்கின்றபடியினால் நான் அதை மேலும் என்னுடைய கருத்தாக நான் இங்கு விஸ்தரிக்கவில்லை. இங்கு கலந்து கொண்ட சகலருக்கும் ஏற்பாட்டாளர்கள் நன்றி கூறுறதுக்கு இருக்கின்றார்கள். இருந்தாலும் என்னுடைய பங்குக்கும் என்ற ஒரு பொது நிகழ்வில் நாங்கள் எல்லாரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல ஏனைய பொது நிகழ்வுகள் அல்ல Tamil மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு வேலை திட்டமாக இருக்குமாக இருந்தால் எல்லாரும் அதில் கலந்து கொள்வதற்கூடாக நிச்சயம் நாங்கள் முன்னோக்கி போகலாம் என்பதையும் கூறி மீண்டும் இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அல்ல, நான் சொல்ல வந்த ஒரு விடயத்தை மறந்துவிட்டேன். அதாவது இந்த Tamil மக்களுடைய போராட்டத்தில் தங்களை அர்ப்பணித்த சகலருக்கும் அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால, இயக்க வேறுபாடுகளுக்கு அப்பால, கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால சிலை அமைக்கின்ற ஒரு எண்ணம் நோக்கம் இருக்கின்றது. அதை நான் இருக்கின்ற காலகட்டத்தில் நிச்சயம் அதை அமைப்பேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இவ்வாறான இன்னும் ஒரு புதிய தகவல்களுடன் அல்லது ஒரு புதிய சம்பவத்தை கொண்ட பகிர்வுகளுடன் உங்களை இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.